அன்பார்ந்த நேயர்கள் அனைவருக்கும் முருகனடியாரின் அன்பு வணக்கங்கள். 2022ஆம் ஆண்டு இந்த வருடம் மார்ச் மாதம் நடைபெறுகின்ற ராகு கேது பெயர்ச்சி எந்த ராசிக்கு என்னென்ன நன்மை தீமைகளை செய்ய போகின்றார், எப்படி நன்மையாக மாற்றுவது, அதற்கான வழிமுறையும் பிரசன்ன ஜோதிடம் மூலமாக என் குருநாதன் முருகனின் பாதத்தின் கீழ் அமர்ந்து கணித்துள்ளோம். செவ்வாய் பகவானின் ஆதிக்கம் பெற்ற மேசராசி நேயர்களே, மேஷராசிக்காரர்கள் தினமும் முருகனை வழிபட்டு வருவது மிகுந்த நன்மையை தரும். குழந்தை பேறு இல்லாதவர்கள் பாலமுருகனை வழிபட்டு முருகன் ஆலயத்தில் முருகனை வணங்கி 9 குழந்தைகளுக்கு உணவு வழங்கி குழந்தைகளுக்கு வஸ்திரதானம் செய்து வந்தால் குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். தொழில் ரீதியாக நஷ்டத்தை சந்தித்தவர்கள், கஷ்டப்படுகிறவர்கள் வெள்ளிக்கிழமை தோறும் முருகன் ஆலயம் சென்று பாலபிஷேகம் செய்து முருகனை வழிபட்டு பசுவுக்கு வாழைப்பழம் கொடுத்து வசதி உள்ளவர்கள் கோமாதா தானம் செய்தாலோ மிகுந்த நன்மை பெற்று கடன்கள் நீங்கி தொழில் ரீதியாகவும் நல்ல வளர்ச்சி பெறுவர். மேஷராசிக்காரர்கள் சொத்து பிரச்சனைகள் தீர புதன்கிழமை தோறும் முருகன் ஆலயம் சென்று சுவாமிக்கு அபிஷேகம் செய்து பச்சை வஸ்திரம் சாத்தி வழிபாடு செய்து அனாதை ஆசிரமத்தில் பயில்கின்ற குழந்தைகளுக்கு அவர்கள் படிப்பதற்கு நோட்புக் பேனா வாங்கி கொடுத்து வந்தால் உங்கள் பெயரில் சொத்து எழுதுவதற்கான வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ரிஷபம் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், சந்திர பகவான் ஆதிக்கம் பெற்ற ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திங்கட்கிழமை தோறும் பெருமாள் கோவில் சென்று நாராயணமூர்த்திக்கும் மகாலட்சுமி அம்பாளுக்கும் அபிஷேகம் செய்து சுவாமிக்கு பட்டு வேஷ்டி, அம்பாளுக்கு பட்டு புடவை சாத்தி வழிபாடு செய்து பெருமாளின் ஆலயத்திலே 108 பேருக்கு தயிர் சாதம் அன்னமாக கொடுப்பதும் 12 பேருக்கு வேஷ்டி துண்டு வஸ்திரதானம் செய்வதும் மிகுந்த நன்மை பெற்று அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் காலபைரவரை வழிபட்டு அஷ்டமி தினத்திலும் வழிபாடு செய்து காலபைரவரின் வாகனத்திற்கு உணவளிப்பது மிகுந்த நன்மையை தரும். புதன் பகவானின் ஆதிக்கம் பெற்ற மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்காரர்கள் பெரும்பாலும் கல்வி அறிவு பெற்றவர்களாக இருக்கக்கூடியவர்கள். பெண்கள் மீது அதிக அன்பு கொண்டவர்கள். நல்ல சிந்தனை செய்யக்கூடிய உங்களுக்கு ஏதோ இனம் புரியாத கவலை தொற்றிக்கொண்டே இருக்கும்.
புதன் பகவான் சந்திர பகவானின் மகன் ஆவார். புதன் பகவான் தவறான வழியில் பிறந்ததால் மனக்குழப்பம் இருந்து கொண்டே இருக்கும். மிருகசீரிச நட்சத்திரத்தில் பிறந்த மிதுனராசி நேயர்கள் புதன்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்து ஆஞ்சநேயருக்கு பச்சை நிற வஸ்திரம் வடமாலை சாத்தி வழிபாடு செய்து குரங்குகளுக்கு வாழைப்பழம் கொடுத்து வந்தால் அவர்கள் பிணி நீங்கி குழந்தை பேறு பெற்று தொழில் தடை விலகி பிறர் மதிக்கும்படி உங்கள் வாழ்க்கை உயரும். ராகு பகவானின் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த மிதுன ராசிக்காரர்களே, அதிக கோபப்படக்கூடியவர்கள் நீங்கள். உங்கள் மனம் ஒரு நிலையில் இல்லாமல் ராகு போல் வளைந்து நெளிந்து கொண்டே செல்லும். இதை சரி செய்வதற்கு ஞாயிற்றுக்கிழமைகளில் துர்க்கை அம்பாளுக்கு மஞ்சள் அபிஷேகம், பால் அபிஷேகம் செய்து துர்க்கை அம்பாள் வணங்கிய பின் வயதானவர்கள் 4 பேருக்கு உணவு வழங்குவதும் வஸ்திர தானம் கொடுப்பதும் அனைத்து தோஷங்கள் நீங்கி வாழ வழி செய்யும். குரு பகவான் நட்சத்திரமாகிய புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த மிதுனராசி நேயர்கள் நல்ல குணம் இருந்தும் முன்னேற்றம் இல்லாமல் வருந்தி கொண்டிருப்பார்கள். இவர்கள் புதன்கிழமை காலை 9 மணியிலிருந்து 10 மணிக்குள் தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்து 5 பெண்களுக்கு உணவளித்து புடவை தானம் கொடுப்பதும் கோமாதாவை வணங்கி வருவதும் நன்மையை தரும். இதனால் இவர்களுக்கு நரம்பு சம்பந்தமான நோய்களிலிருந்து தப்பித்து கொள்ளவும் தொழில் பிரச்சனைகள் நீங்கவும் வழி செய்யும். சந்திர பகவான் ஆதிக்கம் பெற்ற கடகராசி அன்பர்களே, மனசஞ்சலங்களுக்கு ஆளாகக்கூடியவர்கள் நீங்கள். பிறரை பார்த்தவுடன் வசியப்படுத்தும் தன்மை உடையவர்கள். உங்கள் மனம் அனைத்து ஆசைகளையும் தேடி அலைந்து கொண்டே இருக்கும். இந்த ராகு கேதுவிடமிருந்து உங்கள் மனதை கட்டுப்படுத்தி பலன் பெறுவது எப்படி என்பதை பார்ப்போம். ஆயுள்ய நட்சத்திரத்தில் பிறந்த கடகராசி அன்பர்களே, உள்ளத்தில் வைத்துக்கொண்டு வெளியில் சொல்ல தயங்குகின்ற ஆயுள்ய நட்சத்திரக்காரர்கள் ஆயுள்ய நட்சத்திரம் ஆனந்த நட்சத்திரமாக மாற வாழ்க்கையில் ஆண்டுக்கு ஒரு முறையாவது திருவெண்காடு சென்று புதன் பகவானை வணங்கி சிவாலயத்தில் இருக்கின்ற அம்பாளை வழிபட்டு வருடத்தில் ஒரு முறையாவது அனாதை குழந்தைகள் 108 பேருக்கு உணவு வழங்கி வசதி உள்ளவர்கள் குழந்தைகளுக்கு புத்தாடை வழங்குவது உத்தமம். வசதி இல்லாதவர்கள் ஒரு நாளைக்கு ஒரு குழந்தைக்காவது உணவு வழங்கி வந்தால் மனச்சோர்வு நீங்கி வாழ்க்கையில் உயர்வு கிடைக்கும். பூஷ நட்சத்திரத்தில் பிறந்த கடகராசி நேயர்கள் தோஷங்களிலிருந்து விடுபட சிவாலயத்தில் இருக்கின்ற ஈஸ்வரனையும் நந்தீஸ்வரனையும் சனீஸ்வர பகவானையும் வணங்கி சிவன் முன்பு எரிகின்ற விளக்கு தீபத்திற்கும் நந்தீஸ்வரர் விளக்கு தீபத்திற்கும் பூஜை செய்கின்ற குருக்களிடம் தீபத்திற்கு நெய் ஊற்ற சொல்லி வழிபட்டு சனீஸ்வரருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வந்தால் உங்கள் வாழ்க்கை பூவாசமாக மாறும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த கடகராசிக்காரர்கள் திங்கட்கிழமைகளில் மகாவிஷ்ணு வழிபாடு செய்து கோவிலில் பணி செய்யக்கூடிய குருக்களுக்கு சுமார் 5 பேருக்காவது வெள்ளை நிற வஸ்திரம் தானமாக வழங்குவதும், அந்தணர்களுக்கு பச்சரிசி மாதந்தோறும் தானமாக வழங்குவதும் அனைத்து கிரகதோஷங்களிலிருந்தும் விடுபட்டு மகாவிஷ்ணுவின் அருளை பெறும் பாக்கியம் கிட்டும். சூரிய பகவான் ஆதிக்கம் பெற்ற சிம்ம ராசி அன்பர்களே, ஒரு பிடி சாதம் இடு, அது ஒரு அடி உயரம் உன்னை உயர்த்திவிடும். சிம்ம ராசி மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், மகம் நட்சத்திரக்காரர்கள் அகம் தெளிவாக இருந்தால் இந்த யுகம் சிறப்பாக அமையும். சிம்ம ராசி உத்திர நட்சத்திரக்காரர்கள் உண்மையை உரக்க பேசக்கூடியவர்கள் நீங்கள். நீங்கள் பேசக்கூடிய உண்மை சிலருக்கு நன்மையை தரக்கூடியதாகவும் சிலர் சரியான முறையில் அதை எடுத்துக்கொள்ளாமல் உங்கள் மீது குறை சொல்பவர்களாகவும் இருப்பர். பெரும்பாலானவர்களுக்கு பிரச்சனைகள் ஆகிய பின்னே திருமணம் நடைபெறும். கிரக தோஷங்கள் பெரிய அளவில் உங்களை பாதிக்காமல் இருந்தாலும் சிறு சிறு இன்னல்கள் கொடுத்து கொண்டே இருக்கும். நீங்கள் செய்ய வேண்டியது, காலையில் எழுந்தவுடன் சூரியனை நமஸ்காரம் செய்து சிவன் ஆலயம் சென்று சிவனையும் அம்பாளையும் வணங்கி அதன் பின்பு சிவன் ஆலயங்களில் வைக்கின்ற நாக கிரீடம் சூட்டுகின்ற சிவனுக்கு சூட்டுகின்ற நாக கிரீடம் வாங்கி கொடுப்பது உங்களுக்கு மிகுந்த நன்மையை தரும். மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ரெங்கநாத பெருமான் ஆலயம் சென்று பெருமாளின் பாதத்தை பார்த்து வணங்குதல் வேண்டும். பெருமாளுக்கு துளசி மாலை சாத்தி பாதத்தில் புஷ்பமிட்டு அர்ச்சித்து மகாலட்சுமி அன்னையின் பொற்பாதத்தையும் பொற்கரங்களையும் வணங்கி அங்கிருக்கின்ற கருடாழ்வாரையும் வணங்கி வந்தால் வாழ்க்கையில் உயரே பறப்பதற்கான வாழ்க்கை அமையும். பறவைகளுக்கு உணவளிப்பது மிகுந்த நன்மையை தரும்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.